அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்கிறாங்க, தோப்புக்கரணம் போடலாமா? பிள்ளைகளுக்கு punishment கொடுப்பதற்காக தோப்புக்கரணம் போட சொல்வது தவறா? இது மாற்று மத கலாச்சாரமா? விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த தோப்புக்கரணம் அப்படிங்கிறது இந்து மத நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்கிறது. அவங்க இந்து மத நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் கடவுளாக நம்பக்கூடிய பிள்ளையார் என்ற கதாபாத்திரம். அந்த பிள்ளையாருக்கு தேவர்கள் எல்லாம் நன்றி செலுத்தும் விதமா தோப்பு கரணம் போட்டாங்க என்று அவங்க நம்புறாங்க. இப்ப இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அந்த சமுதாயத்தை சார்ந்தவரே என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்களே. அப்போ தோப்பு கரணத்தை வந்து நம்ம போடுறோம் அல்லது மற்றவங்களுக்கு போட சொல்றோம் அப்படின்னா அது பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நடந்ததா அமைஞ்சிடுமா என்ற சந்தேகம்தான் இதுல அவங்க கேட்கக்கூடிய விஷயம். பொதுவாக பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக எச்சரிச்சிருக்கிறாங்க. அதற்கு மாற்றமா நம்ம நடக்கணுங்கிறதுக்கான பல வழிகாட்டுதலையும் நமக்கு வழங்கி இருக்கிறாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை சாராம்சத்தை நம்ம விளங்கி வச்சிருக்கணும். எல்லா விஷயத்திலும் நம்ம இதை பொருத்தி பார்த்திட முடியாது. அடிப்படையான அம்சம் என்ன அப்படின்னா, வணக்க வழிபாடுகள்ல பிற சமுதாயத்திற்கு ஒப்பான நிலையில் நம்முடைய செயல்பாடுகள் அமைந்து விட கூடாது. உதாரணத்துக்கு அங்க தேர் இழுக்கிறாங்க, நாங்களும் இங்க என்ன செய்யறோம், சந்தனக்குடி இழுக்கிறோங்கிற பேர்ல இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை கொண்டு வந்து அதை ஒரு வழிபாட்டு முறையாக்கி பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அது கூடாது. அதே போன்று கலாச்சார ரீதியில பிற சமுதாய மக்கள் ஒன்றை அவங்க கடைபிடிச்சு வர்றாங்கும் பொழுது நாமும் அதற்கு ஒப்பாக நம்முடைய முறைகளை அமைத்துக் கொள்வோம்னு சொன்னா அதுவும் கூடாது, அதுவும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது இல்லாம ஒரு விஷயம், ஒரு பொருள் இரண்டு பயன்பாட்டிற்கு மக்களால் புழங்கப்படுகிறது, அப்படி அது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அதுல நாம எப்படி அதை பயன்படுத்துறோம், நாம எப்படி அதை அணுகிறோம்ங்கிறத வச்சுதான் அது முடிவாகும். உதாரணத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றுதல் இருக்கு. மெழுகுவர்த்தி ஏற்றுதலை கிறிஸ்தவர்கள் அவங்க ஒரு வழிபாட்டு முறையா அதை வச்சிருக்கிறாங்க. நம்ம வீடுகள்ல கரண்ட் போயிருச்சு, மெழுகுவர்த்தி ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா? இல்ல அது கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு முறையில ஒன்னா இருக்குதே, இன்றைக்கு பலரும் இறந்து விட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி வைக்கிறாங்களே, மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் போறாங்களே, அப்ப மெழுகுவர்த்தியை ஏந்தக்கூடாதா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மெழுகுவர்த்தி என்பது இரண்டு பயன்பாட்டிற்குரியது. அதை நம்ம வெளிச்சத்திற்காக, நெருப்பின் தேவைக்காக பயன்படுத்துறதுல தப்பு இல்லை. அதை ஒரு சடங்குக்காக, அதை ஒரு அஞ்சலிக்கான ஒரு அடையாளமாக, வழிபாட்டு முறையின் ஒரு அடையாளமாக அதை கொண்டு போவோம்னா இப்ப அது பிற சமுதாயத்திற்கு ஒப்பாக நடந்ததா என்ன செஞ்சிடும், ஆயிடும். எனவே அப்படி கூடாது. அப்போ இரண்டு பயன்பாட்டிற்குள்ள விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த மெழுகுவர்த்தி நம்ம வெளிச்சத்திற்காக, நெருப்பிற்காக பயன்படுத்தலாம், தப்பு இல்லை.
அதே மாதிரி வெள்ளை நிற ஆடை என்ன செய்யறாங்க, அணிகிறாங்க. இறந்து விட்டவருடைய குடும்பத்தார்கள் இன்றைக்கு என்ன செய்யறாங்கன்னா வெள்ளை நிற ஆடைகளை அணியக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அப்ப பாருங்க, வெள்ளை நிற ஆடை நம்ம அணியக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து இறந்தவர்களுடைய அடையாளமா அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா வெள்ளை நிற ஆடை அணிகிறாங்க. அது பிற சமுதாயத்துக்கு ஒப்பா அமைஞ்சிருங்கிறதுக்காக நம்ம வெள்ளை நிற ஆடை அணியக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்லலாமா? அது கிடையாது. ஏன்னா ஆடையில வெண்மை நிற ஆடை என்பது அது பொது பயன்பாட்டில் உள்ளது. அவங்க அதை அப்படி கலாச்சாரமா மாத்திக்கிட்டாங்க. இப்ப நாம அதை ஒரு கலாச்சார நடைமுறையாக கடைபிடித்தால் தவறாகுமே ஒழிய, பொதுவாக ஒரு ஆடை என்ற அடிப்படையில் அதை அணிவதில் என்ன இல்லை, தப்பில்லை. இது இல்லாம மார்க்கத்துல பிரத்யேகமான சில விஷயங்கள், இது கூடாது, இது தப்பு, இது தடைன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கும்னா அதை நம்ம அறவே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இப்ப காவி நிற ஆடை இருக்கு, அணியவே கூடாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ், அணியக்கூடாது ஆண்கள். பட்டாடை இருக்கு, அதுல குறிப்பிட்ட இந்த அளவை தாண்டி மற்ற முழுமையான பட்டாலான ஆடைகள் அணியக்கூடாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ், அறவே என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. மார்க்கத்தில் எது நேரடியாக நமக்கு அறவே செய்யக்கூடாதுன்ற தடை இருக்கோ அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அது ஆடைகள்ல, கலாச்சாரங்கள்ல, செயல்பாடுகள் அனைத்திலும் தான். எங்க வந்து நம்ம உப்பை பார்க்கணும் அப்படிங்கும் பொழுது இங்க வழிபாட்டு முறைகள்ல, எங்க கலாச்சார முறைகள்ல அந்த உப்புகள் வந்து விடுமோ அங்க நம்ம அறவே தவிர்த்துக்கணும். அது இல்லாத இரண்டு பயன்பாட்டிற்காக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற புழக்கத்தில் இருக்கிற ஒன்றை நாம் நம்முடைய வசதிக்கு, நம்முடைய தேவைக்கு அந்த கலாச்சார சாயல் இல்லாத வகையில் அதை நாம் கடைபிடிப்போம் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்திலும் என்ன ஆகாது, குற்றமாகாது. உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ மொட்டை அடிக்கிறது இருக்கு, மார்க்கத்திலும் மொட்டை அடிப்பது சொல்லப்பட்டிருக்கு. உம்ரா ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மொட்டை அடிக்கணும்னு இருக்கு. இன்றைக்கு பிற மத நம்பிக்கையில மொட்டை அடிப்பதையும் ஒரு வணக்கமா வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம மொட்டை அடிக்கிறோம், அவங்களும் மொட்டை அடிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம ஒப்பாயிடக்கூடாதுங்கிறதுக்காக மொட்டை அடிப்பது கூடாதுன்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா, மார்க்கத்துல தெளிவா நமக்கு அறிவுறுத்தப்பட்டுருச்சு, இதை செய்யணும் அப்படிங்கிறது மார்க்க வழிபாடுகள்ல நமக்கு சொல்லித்தரப்பட்ட ஒன்றாயிடுச்சு. அப்ப எங்க ஒப்ப பார்க்கணும், எங்க ஒப்ப பார்க்க கூடாதுங்கிற அந்த அடிப்படைக்காக நம்ம இங்க எதை சொல்ல வர்றோம். எங்க மார்க்கத்துல ஒரு விஷயத்தை நமக்கு செய்யுங்கன்னு சொல்லப்பட்டுருச்சோ அது பிற சமுதாயத்துல இருக்கு, பிற கலாச்சாரத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. அங்க இருந்தாலும் அது ஒப்பா இருக்கேங்கிற நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு மார்க்கத்தில் தெளிவாக சொல்லித்தரப்பட்டுருச்சு, அதை நம்ம செய்யணும்னு நம்ம செஞ்சுட்டு போயிடணும். அங்க பிற சமுதாயத்தில் இருக்கு, பிற மத வழிபாட்டுல இருக்குங்கிற அந்த பார்வை நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி எங்க நேரடியாக இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தடைன்னு சொல்லப்பட்டுருச்சோ அங்க நம்ம நேரடியாக அந்த தடையை நம்ம என்ன செய்யணும், எடுத்துட்டு போயிடணும். பிற சமுதாயத்துல அந்த செயல்பாடே இல்லையே, பிறர் அதை கடைபிடிக்கவே இல்லையே, இது எதுக்கு ஒரு தடையாக்கணும் அப்படின்னு நம்ம கேள்வி எழுக்கக்கூடாது. எங்க மார்க்கத்தில் ஒரு விஷயம் நமக்கு தடை என்று சொல்லப்பட்டு விட்டதோ அங்க நம்ம அதில் என்ன செய்யணும், விலகிக்கணும். இப்ப சந்தேகம் வருது, அது வந்து பிற மத நம்பிக்கையில் உள்ளதா இல்லையா, அதை செய்யலாமா கூடாதாங்கிற அந்த சிபுகு, அந்த ஒப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல நம்ம தீர்மானிக்கும் பொழுது அந்த செயல், அந்த பொருள், அந்த நிலை முற்றிலும் முழுவதுமாக அந்த மத வழிபாட்டிற்குரியதாகவே இருக்கிறது. அது இரண்டு பயன்பாட்டிற்கு அதை பயன்படுத்த முடியாதுங்கிற நிலையில அது இருக்கும்னா அதை நம்ம பயன்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நெத்தியில பொட்டு வைக்கிறது வைக்கிறாங்க. இப்ப நம்ம பொட்டு வைக்கலாமான்னா பொட்டு வைக்க கூடாதுன்னு.
ஏன்னா அது அவங்களுடைய அடையாளமா என்ன செய்யறாங்க, பொட்டுங்கிறத ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அதை ஒரு மத அடையாளமாக இதை வைக்கணும் அப்படிங்கிறத வைக்கும் பொழுது அதை இரண்டு பயன்பாட்டிற்குரியதா இருக்குமா? அது அந்த பவுடர் வேணுமானா கலர் பொடியா என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அந்த ஸ்டிக்கரு அது இரண்டு பயன்பாட்டிற்கு என்ன செய்ய முடியாது, பயன்படுத்துறதுக்குரியதாக இல்லை. அதையும் இன்றைக்கு கிராஃப்ட்டுங்கிற பேர்ல, பிள்ளைங்களுக்கு ஆக்டிவிட்டிங்கிற பேர்ல சில விஷயங்களை ஒட்டுறதுக்கு பயன்படுத்துறாங்க. அப்படி பயன்படுத்திக்கலாமான்னா அப்படியும் பயன்படுத்திக்கலாம், மார்க் அடிப்படையில் என்ன இல்லை, தப்பு இல்லை. நாம பொட்டுங்கிற மாதிரி என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. இப்படி இரண்டு பயன்பாட்டிற்குள்ளக்கூடிய விஷயங்கள்ல நம்முடைய தேவைக்கு நாம் அதை பயன்படுத்திக் கொள்வது என்பது சிபிகத்தாக ஆகாது, ஒப்பாக நடப்பதாக ஆகாது. இப்ப ஆலமரம் இருக்கு. ஆலமரம் என்பது இந்து மத நம்பிக்கையின் அடிப்படையில் அது ஒரு நம்பிக்கையாக தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ஆலமரம் அப்படிங்கிறத வந்து ஒரு கடவுளுடைய அடையாளமா, ஒரு சின்னமா கருதுறாங்க. சில இடங்கள்ல விஷ்ணு பரமாத்மாவுடைய ஒரு சின்ன அடையாளமா என்ன செய்றாங்க, பாக்குறாங்க. அதே மாதிரி அரச மரத்தை சுத்தி வழிபட்டு வந்தாங்கன்னு சொன்னா சனி தோஷ நிவர்த்தி ஏற்படும், ஆரோக்கியம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்க, நம்புறாங்க. அப்ப நம்ம ஆலமரத்தையே வளர்க்கக்கூடாதா அப்படின்னு இங்க நம்ம யோசிக்க முடியுமா? அப்ப ஆலமரம் என்பது இரு பயன்பாட்டிற்கு உள்ளது. நம்ம வந்து அதுல நிழல் பெற முடியும், அதனுடைய காற்றிலிருந்து நம்ம வந்து பலன் அடைய முடியும், அந்த மரத்திலிருந்து பல பலன்கள், ஆரோக்கிய பலன்கள் நம்ம அடைய முடியும் இருக்கும் பொழுது அந்த ஒரு மதத்தில் உள்ளவர்கள் அதை ஒரு மத அடையாளமா, அதை சுத்தி வர்றதை ஒரு அடையாளமாகவும் அதை ஒரு சடங்காக வச்சுட்டாங்கிறதுக்காக இப்ப நாம ஆலமரத்தை வளர்க்கக்கூடாது அப்படின்னு ஆயிடாது. அதே மாதிரி நம்ம அந்த ஆலமரத்துக்கு அடியில உட்காரக்கூடாதுன்னு ஆயிடாது. அவங்க எப்படி வந்து சுத்தி வர்றாங்களோ, அதை ஒரு வழிபாட்டு முறையாக செய்யறாங்களோ அது மாதிரி அந்த முறைகளை நம்ம செய்யக்கூடாதுங்கிறது வருமே ஒழிய அது அறவே கூடாதுங்கிற நிலைக்கு என்ன செய்ய மாட்டோம், நம்ம போக மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த தோப்புக்கரணம் அப்படிங்கிறது காலகாலமாகவே அப்ப இருந்தே அது ஒரு புறம் அது பிள்ளையாருக்கு அவங்க செய்யக்கூடிய நன்றியாக செய்யப்படக்கூடிய ஒன்றாக அவங்க இருந்தாலும் அப்ப இருந்தே பள்ளிக்கூடங்கள்ல இந்த தோப்புக்கரண நடைமுறை என்பது மாணவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு தண்டனை முறையாகவே தான் என்ன செய்யுது இருந்திருக்கு. இப்பவுமே வந்து பள்ளிக்கூடங்கள்ல சில பள்ளிக்கூடங்கள்ல என்ன செய்யறாங்க, தோப்பு கரணங்கள் போட வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது தண்டனை முறை என்ற அடிப்படையில் தான் போடப்படுகிறது. அப்போ ஒரு விஷயம் இப்படி நம்ம உட்கார்ந்து எந்திரிக்கிறது அப்படிங்கிறது அது தண்டனைக்குரிய ஒன்றாகவும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற பொழுது அதை தண்டனைக்காக நாம் அதை பயன்படுத்துவோம்னு சொன்னா அது தப்பு, பிறருடைய அந்த சமுதாயத்திற்கு ஒப்பா நடந்துச்சு அப்படிங்கிற பார்வை இங்க வராது. இல்லை ஒரு நெருடலாவே இருக்கு, அதை நம்ம தவிர்க்கணும்னு நினைச்சா தவிர்த்துக்கிறதுல பிரச்சனை இல்லை. காதை பிடிக்காதீங்கப்பா, தோல்ல கை வச்சு என்ன செய்யுங்க, ஸ்குவாடு மாதிரி என்ன செய்யுங்க போடுங்க, இப்படியாக என்ன செய்யலாம், அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். நேரடியாக அவர் தோப்புக்கரமே போட்டார் என்று வைத்துக் கொண்டாலும் கூட எந்த நம்பிக்கையில், எந்த சூழலில், எது மாதிரியான நிலையில் அது பார்க்கப்படுதுங்கிறத நம்ம பார்க்கணும். இது வெறுமனே தண்டனையாகத்தான் பார்க்கப்படுது. இது வந்து இந்த திசையை நோக்கி இந்த நாளில், இந்த நேரத்தில், இந்த முறையில் இப்படித்தான் அப்படித்தாங்கிற மாதிரியான எந்த விஷயங்களும் கடைபிடிக்கப்படலை. சாதாரணமாக நீ தப்பு செஞ்சுட்ட, படிக்கல, தோப்புக்கரணம் போடுங்கிற மாதிரியான ஒரு நிலையில் அது தண்டனைக்குரியதாகத்தான் அது அடையாளப்படுத்தப்பட்டு செய்யப்படுதுங்கும் பொழுது அது தண்டனைக்காக அதை பயன்படுத்திக் கொள்வதுன்னு இல்லை, பிரச்சனை இல்லை. அது மார்க் அடிப்படையில் அது ஒப்புக்குரிய ஒன்றாக என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது அப்படிங்கிறது இதற்கான பதிலாக நம்ம சொல்லி.
الله أكبر الله الله أكبر.